3 பேர் உயிரிழந்தாங்க அப்படின்றது. ஃப்ரிட்ஜ் எப்படி பாதுகாப்பாக பயன்படுத்துறது, எப்படி வெடிக்குது முதல்ல?
வெடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஃப்ரிட்ஜ் இந்த இடத்துல இருக்குன்னா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நிறைய திங்ஸ் வச்சிருப்பாங்க, ஓப்பன் ஸ்பேஸ் இருக்காது. செவுத்தை ஒட்டி வைக்கக்கூடாது. ஒரு 6 இன்ச் விட்டு கொஞ்சம் முன்னாடி வைக்கிறது பெட்டர். அதே மாதிரினா ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும். இப்போ அந்த இன்சிடென்ட் நடந்தெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு கம்ப்ரஸர். இந்த கம்ப்ரஸர் வந்து பார்த்தீங்கன்னா தர்மோஸ்டாட் ஏதாவது போயிருந்தாலோ கண்டினியூஸாக அந்த கம்ப்ரஸர் வந்து உங்களுக்கு ஓட ஓட என்ன ஆகும்னா ரொம்ப ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து ஓப்பன் ஸ்பேஸ் இருந்தால் அந்த ஹீட் வந்து கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆயிரும். ஃப்ரெஷ் ஏர் வரும். ஃப்ரெஷ் ஏர் வரும்போது வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும். ஃப்ரெஷ் ஏர் கிடைக்கல அப்படின்னும் போது வந்து என்னன்னா ரூம் எல்லாம் ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குது அப்படின்னா ரொம்ப ஹீட் ஆகும்போது இந்த கேஸ் பைப் லைன் வந்து வெடிச்சதுன்னா, இதுதான் கேஸ் பைப் லைன். இது வெடிச்சுன்னா இதுலேருந்து வர கேஸ் வந்து மூச்சு திணற ஆரம்பிக்கும். மூச்சு திணற ஆரம்பிக்கும் போது தான் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து தூக்கத்தில் ஏதாவது வந்து கலெக்டர் எழுந்து வந்தாலோ மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவோம். நீங்கள் எங்கேயோ வெளியில் போகிறீங்க, இந்த வீடை விட்டு வெளில போகிறீங்க, கொஞ்சம் ஒரு 1 வீக் யூஸ் பண்ணீங்க, 10 டேஸ் யூஸ் பண்ண மாட்டீங்க. நிறைய பேர் என்ன பொருளை நிறைய வீணாக போகுது அப்படின்ட்டு அப்படியே வச்சு விட்டு போயிடுவாங்க. பட் அந்த மாதிரி வைக்கிறது அவாய்ட் பண்ணுறது பெட்டர். நமக்கு தேவையான பொருளை மட்டும் எடுத்துட்டு மீதி வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறது பெட்டர். ஆஃப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி வைக்கணும். ஓப்பனில் வைக்கும்போது என்னன்னா உங்களுக்கு அந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது. அதே மாதிரி வந்து மந்த்லி ஒன்ஸ் இந்த ஃபில்டர் நம்மளே என்ன பண்ணுவோம்னா ஃபுல்லாக வந்து ஈர துணியை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சி விடுறது. பின்னாடியே வந்து சும்மா லைட்டாக முன்னாடி அதாவது ரொம்ப ஃபோர்ஸாக இழுக்காமல் பொறுமையாக இழுத்து பின்னாடியே தொடச்சி விடுறது பண்ணுறது பெட்டர்.
ஆனால் இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் அப்படின்னாலே இன்பில்டு ஸ்டெபிளைசர் அப்படி இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அதனால ஸ்டெபிளைசர் தேவையில்லைன்னு எடுத்துக்கலாமா?
அதாவது நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டெபிளைசர் வந்து ஒரு 1500 2000 ருபீஸ் ஆகுது காஸ்ட் ஆகாங்க, இன்பில்டாகவே இருக்குது, இன்பில்டாகவே இருக்குன்றாங்க. பட் நீங்கள் நார்மலாக ஸ்டெபிளைசர் பார்த்துருப்பீங்க, நல்லா வந்து ஒரு 2 கிலோ 3 கிலோ வெயிட் இருக்கும் அந்த ஸ்டெபிளைசர். பட் இதில் இன்பில்டான்றது வந்து சும்மா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் காயில் வச்சு ஒரு சின்னதாக வச்சிருப்பாங்க. டெக்னிக்கலாக பார்த்தா எங்களுக்கு தெரிஞ்சது வரைக்கும் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் காயில் ஒரு சேஃப்டிக்காக வச்சிருப்பாங்க. பட் அதை விட நம்ம வந்து நார்மலாக வந்து தனியாக போடுறது பெட்டர். தனியாக போடும்போது என்னன்னா உங்களுக்கு லோ வோல்டேஜோ ஹை வோல்டேஜோ வருதுன்னா உங்களுக்கு அது கண்ட்ரோல் பண்ணிக்கும். பட் இதில் இன்பில்டாக கொடுத்துருக்காங்க இல்லைன்னு சொல்ல, பட் அது வந்து அந்த அளவுக்கு ஃப்ரிட்ஜுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்காது. வீட்டில் எப்படி நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னா பெட்ரூம் விட்டு வெளில வரோம்னா ஏதாவது ஸ்மெல் வரும். நம்ம இப்போ வந்து யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கிற ஸ்மெல்லோட இதில் இருக்கிற ஸ்மெல் அப்படின்னா அந்த ஆயில் மாதிரி நம்ம அந்த ஏதாச்சும் ஆயில் ஓப்பன் ஆகிட்டா அந்த பைக்ல எல்லாம் வர ஆயில்லாம் எப்படி இருக்குமா ஸ்மெல் இருக்குமோ அந்த மாதிரி நார்மலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஸ்மெல் உங்களுக்கு பார்க்கும்போது. அந்த மாதிரி வரும்போது விண்டோவெல்லாம் திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லைட்டை போட்டு பார்க்கறது பெட்டர். நிறைய பேர் அப்படியே நேராக வந்துட்டு திறந்து பார்ப்பாங்க. திறந்த உடனே அந்த அந்த வாயு வந்து அப்படியே தாக்கி நிறைய பேர் மயக்க போட்டு விழுந்து.
ஸோ இப்போ இது வெடிக்கிறது அப்படின்னா அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்குமாண்ணா? ஏன்னா 3 உயிர் போயிருக்கு அப்படிங்கும்போது அது எந்த மாதிரி இருக்குன்றதே இமேஜின் பண்ண முடியல.
வெடிக்கிறன்றது பார்த்தீங்கன்னா சவுண்ட் அதிகம் வராது. அந்த கேஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உடனே போயிட்டு டம்முன்னு வெடிக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு லீக் ஆகிட்டே இருக்கும். அந்த லீக் ஆகிட்டே இருக்கும்போது நமக்கு தெரியாது. இப்போ என்னன்னா அந்த கேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பழைய இது ஃப்ரிட்ஜில் இருந்தது வந்து R134A, அந்த கேஸ் வந்து அவ்வளோ வந்து நம்ம உடம்புக்கு வந்து எஃபெக்ட் ஆகாது. இப்போ வர்றது வந்து R600A gas. R600A gas என்னன்னா ப்ரெஷர் லெவலும் கொஞ்சம் கூட, பட் வந்து அதை வந்து சீக்கிரமாக மூச்சு திணற ஆரம்பிக்கும் இந்த கேஸை பொறுத்து. ஸோ அதனால வந்து நிறைய பேருக்கு வந்து வர்றது காரணம் அந்த மூச்சு திணறனால தான் அந்த மாதிரி இறந்து போயிடுறாங்க.
ஸோ கம்பல்சரியா இத்தனை நாளைக்கு ஒருக்கா பண்ணணும் அப்படின்னா
நம்ம மெயின்டைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் நம்ம பண்ணிக்கலாம். ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்டு செக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 4 to 6 months once கூப்பிட்டு செக் பண்ணு. நிறைய பேர் என்ன ஃப்ரிட்ஜ் வந்து ஒர்க்கே ஆகலனால தான் கூப்பிட்டு செக் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி இருக்காம நிறைய பேருக்கு இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கிறதுனால கூப்பிட்டு செக் பண்ணுறது பெட்டர். இப்போ வர ஃப்ரிட்ஜு வந்து கம்பல்சரி செக் பண்ணுறது பெட்டர்.
365 நாள் ஃப்ரிட்ஜை ஓட்டுறாங்க இல்லையா, இது சரிதானா?
இல்லை, யூஸ் பண்ணலாம். என்ன டெம்பரேச்சரில் வச்சு யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணணும். ப்ளஸ் ஓப்பன் ஸ்பேஸ், நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு ஜன்னலோ இல்லை வந்து ஒரு ஓப்பன் ஏரியாவோ அந்த மாதிரி இருந்தால் 365 நாள் கூட யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெம்பரேச்சர் வைக்கணுன்றது இதுலேயே உங்களுக்கு லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. சம்மர் டைமில் எவ்வளோ வைக்கணும், நம்ம நார்மலாக வந்து வின்டரில் எவ்வளோ வைக்கணும். ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பொருளை வச்சுட்டு ரொம்ப ஹையில் வச்சிருவாங்க. இங்கே இருக்கிறது வந்து ரொம்ப ஹையில் வச்சிருவாங்க. இதை வந்து ஹையில் வைக்காம நார்மலில் வைக்கிறது பெட்டர். நம்ம நார்மலாக வந்து இந்த மழை காலத்தில் வின்டரில் வந்து 1 2ல வச்சுக்கலாம்.
சரிங்க.
கொஞ்சம் நல்ல சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா 4ல் வைக்கிறது பெட்டர். நிறைய பேர் வேணா 6 7 அந்த மாதிரி வச்சிருவாங்க. அந்த மாதிரி வைக்கிறது அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர்.
எப்போ வைக்கலாம் 6 7?
இந்த மெடிசின்ஸ் ஏதாவது வைக்கிறீங்க வந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப இதாக தேவைப்படுதுன்னா தான் 6 7 வைக்கணும். நிறைய குழந்தைங்க இருப்பாங்க வீட்டுங்கள, குழந்தைங்களுக்கு தெரியாது. அவங்க டேரெக்டாக வந்து டோர் ஓப்பன் பண்ணி அவங்களே என்ன தேவையோ எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க சாக்லேட் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான பொருள் வச்சிருப்பாங்க. பட் அந்த மாதிரி குழந்தைங்களை திறக்க விடுறத விட்டு பெரியவங்க வந்து எடுத்து கொடுக்கறது பெட்டர். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எர்த்திங் ஒயர் கரெக்டாக இல்லைன்னா சம்டைம்ஸ் குழந்தைங்க வந்து இங்கே எடுக்கும்போது வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஓடிட்டு தான் இருக்கும். பட் கையை வச்சாங்களே அவங்களுக்கு உடனே எர்த்தடிச்சு பிடிச்சிக்கும்.